வாசிங்கள் ஆதியாகமத்தின் ஹமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசன வாசி ராகேல் தான் யாகோபு பிள்ளைகளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி எனக்கு பிள்ளை கொடும் இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றால் ரெண்டாவது ராகேல் தருக்கக்கூடிய நீங்க ராகேலா பார்க்காதீங்க ஒரு சபையா பாருங்க இருக்கக்கூடிய இன்னொரு சுபாவம் என்னன்னா வசனம் சொல்றது தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு இவளுக்கு பிள்ளை இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கு தனக்கு பிள்ளை இல்லைங்கிற வருத்தத்தை விட அவளுக்கு பிள்ளை பிறக்குதேங்கிற பொறாமை தாசிச்சு எனக்கு பிள்ளை இல்லைன்னா இப்போ அண்ணாளுக்கும் அந்த இன்னொரு அவனுக்கு இன்னொரு மனைவி இருந்துச்சு அவன் கணவனுக்கு ரெண்டு பேருக்கு என்ன டிஃபரன்ஸ் ஒரு நாளும் அண்ணாள் அவளுக்கு பிள்ளை இருக்குது பொறாமைப்படல எனக்கு பிள்ளை இல்லையேன்னு வருத்தப்பட்டாங்க இந்த டிஃப்ரென்ஸை புரிஞ்சுக்கணும் ஏன் ஊழியத்தில் என் வாழ்க்கையில் என் குடும்ப வாழ்க்கையில் சில குறைவுகள் இருக்கு அது நிறைவாகணும்னு தேவன் கிட்ட பண்ணுறது தப்பு கிடையாது உபாசம் இருக்கிறது தப்பு கிடையாது அழறது தப்பு கிடையாது ஆண்டவர்கிட்ட போய் கதறது தப்பு கிடையாது அவனுக்கு கொடுத்து எனக்கு கொடுக்கல என்னை விட என்ன பெருசா அவன் சாதிச்சிட்டான் ஒரு எண்ணம் வருதுல்ல அதுதான் உங்கள் வீழ்ச்சிக்கு காரணம் இந்த பொறாமை கொண்டவர்கள் யாருமே முடிவு பயந்தும் ஓடி முடிச்சாங்க நீங்க பார்க்கவே முடியாது பைபிள்ல ஒருத்தரை கூட பார்க்க முடியாது தாவிதின் மேல பொறாமை கொண்ட சவுல் வழியிலேயே செத்து போனான் தாவிதின் நகரத்துக்கு அவன் கொண்டு வந்து அடக்கம் பண்ணப்படுது தலையை வெட்டி ஓரத்த கொண்டு போயிட்டான் உடம்பு ஒரு பக்கம் போயிடுச்சு தாவிதுக்கும் சவுலுக்கும் சவுல் ஒன்றும் மோசமான ராஜா கிடையாது உங்களுக்கு தெரியுமா சவுல் தாவிதை சந்திக்கிற வரைக்கும் அருமையான ராஜா ரொம்ப நல்ல ராஜா அவன் அவன்கிட்ட இருந்த நல்ல பெஸ்ட் குவாலிட்டிஸ் நிறைய இருக்கு அவனை திட்டுறவங்களை கூட மன்னிக்கிற அளவுக்கு அவன்கிட்ட என்ன இருந்துச்சு நல்ல குணம் இருந்துச்சு காது கேளாதவனை போல இருந்தான்னு இருக்கு அவனை திட்டவங்களை கொல்ல சொல்லி ஆர்டர் போடுறாங்க அப்போ அவன் சொல்றான் இன்று கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிட்ட நாள் இன்னைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது யாரையும் கொல்லக்கூடாதுங்கிறான் ஒரு ஊழியக்காரனை பார்க்க போறான் அவன் சாமுவேல பார்க்கும் போது சொல்றான் ஒரு ஊழியக்காரன் நான் எப்படி வெறுங்கையா பார்க்க போவேன் ஒரு ஆஃபரிங் கொண்டு போக வேண்டாமா எவ்வளோ என்ன இருக்கு பாருங்க அவனுக்கு அவனுக்கு நல்ல குணங்கள் நிறைய இருந்துச்சு எங்க அவன் வீழ்ச்சி ஆரம்பிச்சிச்சு தெரியுமா எப்ப அவன் தாவிதின் மேல பொறாமை கொள்ள ஆரம்பிச்சானோ சவுல் கொண்டது ஆயிரம் தாவிது கொண்டது பதினாறாயிரம் சொன்னவன எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள் அவனுக்கோ பதினாறாயிரம் கொடுத்தார்கள் என்று சொல்லி அடுத்தவங்க சொன்னதை கேட்டுட்டு பொறாம வந்துச்சோ அன்னைக்கு அவன் வாழ்க்கை விழுந்துச்சு அதோட முடிஞ்சுச்சு வாழ்க்கையில ஒன்னு தெரிஞ்சு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒன்னு ஒண்ணு கொடுத்து வச்சிருக்கிறாரு தென்னை மரத்துக்கு வேற உயரம் மாமரத்துக்கு வேற உயரம் தென்னை மரம் அகலமாகாது மாமரம் அகலமாகும் மாமரம் நினைக்கக்கூடாது தென்னை மரம் எவ்வளோ உயரமாக இருக்கு நாமளும் உயரமாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் கர்த்தர் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கொடுத்துருக்கலாமே இவன் ஆண்டவருக்கே ஆல்ட்ரேஷன் சொல்கிறான் அவருக்கு தெரியும் இந்த ஹைட்டு தான் உனக்கு நல்லது ஏன்னா இந்த ஹைட்டை வச்சுக்கிட்டே நீ இந்த ஆட்டம் ஆடுறிய இன்னும் அரை அடி மட்டும் உனக்கு நான் அதிகமாக கொடுத்துருந்தா நீ இன்னும் ஆண்ட ஆடுவேன்னு யாருக்கு தெரியும் ஆண்டவருக்கு தெரியும் அது கலராக இருக்கட்டும் உயரமாக இருக்கட்டும் படிப்பாக இருக்கட்டும் ஞானமாக இருக்கட்டும் யார் யாருக்கு என்ன தேவை என்பதை கத்தர் அறிந்திருக்கிறார் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொடுத்து வச்சிருக்கிறார் நாம் என்ன செய்கிறோம் தெரியுமா இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும் ஒரு படி மேலே போய் அவனுக்கு எப்படி இவ்வளோ இருக்குது சிலர் சொல்லுவாங்க ஆண்டவர் வேணுன்ட்டே செய்வார் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா உங்களை விட குவாலிஃபிகேஷன் கம்மியாக இருக்கிறவன் நமக்கு மேலே உட்காந்துருப்பான் நமக்கு மேலே உட்காந்துருப்பார் உட்காந்துக்கிட்டு நம்மளை கொஸ்டின் பண்ணுவார் நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா இவெல்லாம் என்ன கேள்வி கேட்குறான் கர்த்தர் தான் உட்கார வச்சுருக்காரு அவர் தான் உட்கார வச்சுருக்காரு நமக்கு மேலே துரைத்தனங்களை உண்டாக்குனது யார் கர்த்தர் தான் உண்டு அதிகாரங்களை துரைத்தனங்களை அவர் தான் உண்டாக்குறாரு ஏன் உட்கார வச்சுருக்காரு தெரியுமா நம்மகிட்ட இருக்கிற சில காரியங்களை உடைப்பதற்கு சில பெருமைகளை உடைப்பதற்கு நீங்கள் அந்த உடைக்கிற இடத்துல நீங்கள் பொறாமல் கொள்ள ஆரம்பிச்சிடுறீங்க அவனுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்குது இவனுக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கிது யாருக்கு என்ன கிடைக்குதோ கிடைச்சிட்டு போட்டோம் எனக்கு கர்த்தர் என்ன நியமிச்சாரோ அது எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதை வச்சுக்கிட்டு நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் இறங்கணும் பெரும்பாலும் சகோதரிமார்களுக்கு அந்த சுபாவம் கொஞ்சம் ஜாஸ்தி வீட்டுக்கார் சும்மா இருந்தால் கூட சும்மா இருக்கிறது இல்லை பாருங்கள் அவங்க இப்போ வந்தவங்க வீடு கட்டிட்டாங்க நீங்களும் இருக்கீங்களே அவர் எப்படி கட்டினாருன்னு நமக்கு தெரியாது அவங்க வீட்டுக்கார் என்னென்ன செஞ்சு கட்டினாருன்னு நமக்கு தெரியாது நமக்கு நீதிமானாகி ஒரு வீட்டுக்காரர் கொடுத்து வச்சிருக்கிறாரு அந்த ஆள் கடன் இல்லாம வாழ்க்கை வாழணும்னு சொல்லி ஏதோ நிம்மதியாக வாழ்க்கை வாடி அந்த ஆளை போய் சொரன்றது நீங்க ஒரு பொழைக்க தெரியாத ஆளுங்க இதே போஸ்டிங்கில் தான் அவரும் இருக்கிறாரு அவர் மட்டும் எப்படி இப்படி வீடு கட்டினாரு அவர் அப்படி கட்டியிருக்காரு நமக்கு புலைக்க தெரியாத ஆளா இருக்கலாம் ஆனா பரலோகத்துக்கு போற ஆளை கத்தர் கொடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன் கர்த்தர் உங்களுக்கு என்ன அதில் நீங்கள் அது உங்களை ஒரு நாளும் வருத்தப்படுத்தவே படுத்தாது நம்ம ஆண்டவருடைய ஆசிர்வாதம் என்னைக்குமே பெயின் இல்லாத ஆசிர்வாதம் வேதனையோடு கூட்டார் நம்ம மற்றவங்கள பார்க்கறத மட்டும் கொஞ்சம் நிறுத்திட்டீங்கனாலே நல்லது நான் நிறைய நேரத்தில் பாருங்க இந்த குதிரைகளுக்கு ரெண்டு பக்கம் என்ன அது இந்த மூடி விட்டுருப்பாங்க ஏன்னா அது பக்கத்தில் பார்த்துச்சு மேலே இருக்கிறவங்க செத்தான் உட்காந்துருக்காமல் மேலே குதிரைக்கு மேலே அது மட்டும் பக்கத்தில் பார்க்க ஆரம்பிச்சிச்சு மேலே செத்தான் அதனால கடிவாளம் போட்டு மூடி விட்டுருப்பாங்க ரெண்டு கண்ணையும் அதே மாதிரி நீங்களும் மூடிக்கிங்க யார் என்ன பண்ணுறாங்க இன்னைக்கு வந்தவங்க மேலே போயிட்டாங்க இப்போ வந்தவர் ஊழியத்தில் கூட அந்த பொறாமல் இருக்குது இப்போ வந்தவர் சர்ச்சு கட்டிட்டார் நீங்க என்ன பாஸ்டர் எத்தனை வருஷமா இருக்கீங்க ஆண்டவர் கொடுக்கல கட்டலை கொடுக்கும்போது கட்ட போகிறோம் சபையை கொடுத்தவரே கட்டி கொடுப்பார் அவரே அதுக்கான எல்லா தேவைகளையும் சந்திப்பார் அவர் கட்டி கொடுத்தா தான் நம்ம சாட்சி சொல்ல முடியும் என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்னை நடத்தினார் வேறு ஒருவரும் என்னை இல்லைன்னு நம்ம அப்போதான் சொல்ல முடியும் இன்னைக்கு எப்படி இருக்குது பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து பொறாம அவளுக்கு பிள்ளை பிறக்குதே எனக்கு பிறக்கலையே உங்களுக்கு பிறக்கலைன்னா கத்திரிட்ட போய் கேளுங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னா கத்திரட்ட கேளுங்க உங்களுடைய வியாபாரத்தில் கொஞ்சம் நஷ்டம் இருக்குதுன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படாதீங்க பொறாமைப்பட்டவர்கள் வாழ்ந்ததாக சரத்திரமே கிடையாது அவ்வளோதான் வீழ்ச்சி தான் அவங்களுடைய முடிவு அவ்வளோதான் இது வரைக்கும் ஒருத்தர் கூட அக்கா தங்கச்சியை பார்த்து அண்ணன் தம்பியை பார்த்து உங்களை பார்த்து ஒரு வேளை ஒரு சிலர் பொறாமைப்படுவாங்க நீங்கள் அவங்கள பார்த்து கோவப்படாதீங்க நம்ம ஆண்டோட்ட இன்னொரு ஸ்பெஷாலிட்டியான குணம் இருக்கு நீங்கள் யாரை பார்த்தும் பொறாமைப்படாமல் நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்கள் உங்களை உயர்த்திக்கிட்டே வருவார் அந்த நேரத்தில் ஒருத்த உங்களை பார்த்து பொறாமப்படுவான் என்ன இருந்தாலும் மேலேயே போறான் என்ன இப்படி ஆகுது அப்படின்னு அவன் பொறாம பட கர்த்தர் உயர்த்திக்கிட்டே இருப்பாரு அப்படியே அவன் கண்ணுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டே இருப்பாரு உயர்த்திட்டே இருப்பாரு அவன் டென்ஷன் ஆகி கடைசியில் நம்மகிட்டே வந்துடுவான் எப்படி உன்னால மட்டும் இப்படிலாம் முடியுதும்பா ஒன்றும் இல்லை நீ பொறாமப்பட்டல அதான் எங்கள் ஃபார்முலா எங்கள் உயர்வுக்கு நாங்கள் காரணங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எங்கள் உயர்வுக்கு நீயும் ஒரு காரணம் நீ திட்டத்திட்ட நாங்கள் மேலே போயிட்டே இருக்கோம் நீ பொறாம படப்பட நாங்கள் மேலே போயிட்டே இருக்கோம் ஆண்டோ நம்மளை ஆசீர்வச்சுட்டே போவார் அவன் அப்படியே பார்த்து டென்ஷன் ஆகிட்டே இருப்பான் நம்மளை உயர்த்தறதுக்கு அவனை வச்சுருக்கிறாரு உங்கள் மேலே பொறாமைப்பட்டோ கோவப்பட்டோ யாராவது எதாவது பேசினாங்கன்னு சொன்னால் தைரியமாக இருங்க சந்தோஷமாக இருங்க அவர்கள் பொறாமை பட பட கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார் ஆசிர்வச்சு கொண்டே இருப்பார் அதே வேளையில் நீங்கள் யாரை கண்டும் பராமப்படாதீங்க கர்த்தர் யாராவது உயர்த்துறா சந்தோஷப்பட்டு ஆசீர்வதிங்க நீ பொறாமைப்படப்பட குறைவுபட்டுக்கொண்டே போவாய் உன்னை பார்த்து பொறாமைப்படும் போது நீங்கள் அமைதியாக இருந்தால் கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே போவார் ச ஊழிய காரியங்களாக இருக்கட்டும் ஆவிக்குரிய காரியங்களாக இருக்கட்டும் குடும்ப காரியங்களாக இருக்கட்டும் ஒருத்தனை யாராவது ஒருத்தனை உயர்த்தினா இறுதித்தின் ஆழத்துலேருந்து ஆசீர்வதிங்க அவன் வேற யாரும் இல்லை நம்ம சகோதரன் அதே ரத்தத்தால் கழுவப்பட்டதான் ஒரு மனுஷன் யாராவது வீட்டுக்கு உங்களை கூப்பிடுறாங்களா இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வாங்க புது வீடு கட்டியிருக்கிறோம் இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்றாங்களா போய் படாதீங்க அதை பார்த்து உண்மையிலே சந்தோஷப்படுங்க என் கூட இருக்கிறவன கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு ஆசீர்வச்சிருக்கார் நான் சொல்கிறேன் நீங்கள் இருதயத்தின் ஆழத்துலேருந்து ஆசிர்வதிக்கும் போது கர்த்தர் உங்களையும் ஆசிர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் உங்களையும் ஆசீர்வதிப்பார் யோபு தன் நண்பர்களுக்காக ஜபித்தான் கர்த்தர் அவன் சிறை இருப்பை மாற்றினார் ஆமேன் கர்த்தர் செய்ய வல்லமை இருக்கிறார்